Welcome to Tamil Guru Academy YouTube channel. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிஜிடிஆர்பி நியூ சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்குக்கு தகுந்த மாதிரி வீடியோக்கள் இருக்குது. நம்மளுடைய இன்னொரு சேனலான பிஎஸ் தமிழ் அகாடமி யூடியூப் சேனல்லையும் டாபிக் வைஸ் கொடுத்துட்ருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது யூனிட் ஒன்றில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள். நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, புதுசாக படிக்கிறீங்க, புது டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கும் புதிதாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இந்த பல்லவர் காலம், சோழர் காலம், பாண்டியர் காலம்னு ஒரு கேள்விகள் வரலாம். அதன் அடிப்படையில் பார்க்குற பொழுது அகரம் இகரமாக மாறுவது எந்த காலம்? சோழர் காலம், சேரர் காலம், பல்லவர் காலம் பார்க்குற பொழுது பல்லவர் காலம். மங்களம், மங்கிலம், கடா, கிடா இதெல்லாம். அடுத்தது சைகார முதல் சொற்களை எந்த நூல்களில் காணலாம்? தொல்காப்பியர் வந்து சகரம் மொழிக்கு முதல்ல வராதுன்னு சொல்லுவார். அதுக்கடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் சகரம் வரும். மணிமேகலை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது சங்கம் அப்படிங்கிற ஒரு சொல் எந்த இலக்கியத்தில் காணப்படுது அப்படின்னா மணிமேகலையில். அதன் அடிப்படையில் அந்த சைகார சொற்கள் எங்கே அப்படின்னு பார்க்குற பொழுது மணிமேகலை, பரிபாடல், சயம் அப்படிங்கிற சொல். சிலப்பதிகாரத்தில் சரி, மணிமேகலையிலையும் சரி அந்த சகர சொற்கள் காணப்படுது. சங்கமன், சரவணம், சம்பபாதி. சம்பபாதிங்கிறது மணிமேகலையில் காணப்படுது. அடுத்தது பிஜிடிஆர்பியில் இதே மாதிரி அந்த சீன சொற்கள், அரபு சொற்கள், டச்சு சொற்கள் இந்த மாதிரி சொற்கள் வர்றதுக்கு வ கண்டிப்பாக இருக்கும். அதில் பார்க்குற பொழுது கிச்சடி, கசாயம், பட்டாணி இது எந்த மொழி சொல் அப்படின்னா மராத்தி மொழிச்சொல். அடுத்தது கிளை மொழிகள்னு பார்க்குற பொழுது தஞ்சை, கோவை, மதுரை, நெல்லை. அதில் வந்து இப்போ கொடுத்துருக்கிறது எண்பது என்பது எண்பது என உச்சரிக்கும் தமிழ். எந்த ஊரில் வந்து எண்பது அப்படிங்கிறது எண்பது அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்னு பார்த்துக்கிட்டோம்னா தஞ்சை தமிழ். அடுத்தது பந்தல் என்ற சொல் இறந்தவர்களின் வீட்டின் முன்னால் போடப்படும் பந்தலை குறிக்கிறது. இப்போது அந்த சாமியானா போடுறது, பந்தல் போடுற போது ரெண்டு கொஸ்டின், ரெண்டு பாயிண்ட்ஸ் வரும். அதில் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செட்டிநாட்டு தமிழில் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இறந்தவர்களினுடைய வீட்டுக்கு முன்னாடி போடக்கூடிய பந்தலை பந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க செட்டிநாட்டு தமிழில். அடுத்தது இடு விடு என்னும் துணை வினைக்கு பதில் போடு என்னும் துணை வினையை பயன்படுத்துவது கோயமுத்தூர் தமிழ். ஃபஸ்ட்டு இடு விடு அப்படிங்கிறது ஒரு துணை வினை. இந்த துணை வினை அப்படிங்கிறது எந்த இலக்கியங்கள் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா திருக்குறளில் பார்க்கலாம், கலித்தொகையில் பார்க்கலாம், பரிபாடலில் பார்க்கலாம். அந்த இடு விடு அப்படிங்கிற ஒரு துணை வினைக்கு போடு அப்படின்னு பயன் ஒரு துணை வினையை பயன்படுத்தக்கூடிய தமிழ் எந்த ஊர் தமிழ்னா கோயம்புத்தூர் தமிழ், கொங்கு தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கொங்கு தமிழ்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ககரம் வாங்க போங்க சொல்லுங்க அப்படிங்கிற அந்த இங்கே அப்படின்னாவே அது கொங்கு தமிழ். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அடுத்தது திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு எழுதியவர் யூல்ஸ் பிளாக். இது நூல் நூல் கொண்டு கொடுத்துருங்க. எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நூல் கொடுத்து கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது போர்த்தல் என்ற பொருள் கொண்ட சொல் தைத்தல் என்ற பொருள் தருவது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மலை நாட்டு வழக்கு. இப்போ அந்த அந்த பகுதி நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் பார்க்குற பொழுதே நம்ம எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மலைநாட்டு வழக்கு, குடநாட்டார், குட்டநாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த கிளை மொழிகளை பிரிச்சிருப்பார் தொல்காப்பியர். பன்னிரெண்டு வகையாக பிரிச்சிருப்பார். அதில் பார்க்குற பொழுது இந்த குடநாடு குட்டநாட்டை பற்றி பார்க்குறோம். போர்த்தல் அப்படிங்கிறத தைத்தல் அப்படின்னு சொல்கிறது எந்த நாட்டு வழக்கு அப்படின்னா மலைநாட்டு வழக்கு. அடுத்தது பிரித்தல் என்ற பொருள் கொண்ட சொல் தெளித்தல் அப்படிங்கிறது எந்த நாடு எந்த வழக்கு அப்படின்னா குடநாட்டார் வழக்கு. அப்புறம் சளி பிடித்தலை குடநாட்டில் பணித்து அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா அடியார்க்கு நல்லார். அடுத்தது துட்டு அப்படிங்கிற சொல் எந்த மொழி சொல் அப்படின்னா டச்சு மொழி சொல். அப்புறம் அடுத்தது அகப்படும் வாக்கியம், அகப்படுத்தும் வாக்கியம் அப்படின்னு அண்மை உறுப்புகளில் பார்க்குற பொழுது வரும். அப்போது அதில் அது பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது என்ன வாக்கியம், அகப்படுத்தும் வாக்கியமா அகப்படும் வாக்கியமா அப்படின்னா அகப்படுத்தும் வாக்கியம் இதுதான் அப்படின்னு ஒரு அகப்படுத்தும் வாக்கியங்கிறது அது பள்ளிக்கூடம். அடுத்தது தமிழ் பிராகிருதம் ஆகிய மொழிகளின் கலப்பு போல இருக்கக்கூடிய மொழி எது? ஒரு கிரேக்கமா இல்லை லத்தீனா அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது குகை கல்வெட்டு மொழிகளில் தான் தமிழ் பிராகிருதம் கலந்த மொழியாக இருக்கக்கூடியது குகை கல்வெட்டு மொழி. அடுத்தது குகை கல்வெட்டுக்களில் இல்லாத எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஐ அப்படிங்கிற ஐ ஔ அப்படிங்கிற சந்தியக்கரங்கள். இப்போ பார்த்தோம் இடு விடு முதலான துணை வினைகள் எங்கெங்கே இலக் எந்தெந்த இலக்கியங்களில் வந்து நிலை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா திருக்குறள், கலித்தொகை, பரிபாடல், சிலப்பதிகாரம் இந்த மாதிரி இலக்கியங்களில் அந்த இடு விடு அப்படிங்கிற துணை வினைகள் வந்து நிலை பெற்றிருக்கு. இப்போ நம்ம பார்ப்போம், சேரர் காலத்தில் தொடங்குச்சு, சோழர் காலத்தில் நிலை பெற்றுச்சு, இல்லை அழிஞ்சிச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்களை பார்க்குற பொழுது இந்த இலக்கியங்களில் இந்த இடு விடு அப்படிங்கிற துணை வினைகள் என்னாச்சு அப்படின்னா நிலை பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தமிழ் என்னும் சொல் இனிமை என்னும் பொருள் பயப்பதை தரும் இலக்கியங்கள். இப்போ தமிழ் என்றாலே என்னது? இனிமை அப்படிங்கிறது. அந்த இனிமை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி, மணிமேகலை சொல்லுது, கம்பராமாயணம், திருவாய்மொழி, பிங்களந்தை.
இந்த நூல்களில் சொல்லுது. அதில் கம்பராமாயணம் என்னன்னு சொல்லுது அப்படின்னா தமிழ் பாட்டு இசைக்கும் தாமரையே அப்படின்னு கம்பராமாயணம் சொல்லுது. அடுத்தது தமிழினுடைய தனித்தன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுதும் சரி, தமிழும் உலகச் செம்மொழிகளும் பார்க்குற பொழுது தமிழினுடைய சிறப்பை கூறுற பொழுது தமிழ் வந்து மதுர மொழி அப்படின்னு ரா ராகவையங்கார் சொல்லுவார். எந்த நூலில் சொல்லுவார் அப்படின்னா தமிழ் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூலில் சொல்லுவார். அடுத்தது தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி அப்படின்னா மாக்ஸ் முல்லர் சொல்கிறாரு. அடுத்தது தனக்கே உரிய வளம் வாய்ந்த இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி தமிழ் அப்படின்னு சொல்கிறவர் மாக்ஸ் முல்லர். செய்யுளின் தன்மையில் கிரேக்க மொழியினையும் இலக்கிய பெருமையில் லத்தீன் மொழியினையும் வெல்ல வல்லது தமிழ் மொழி அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா வின்ஸ்லோ. அடுத்தது பாரசீக இலக்கிய உலகின் விண்மீன்களாக திகழ்பவர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. அதில் தலை சிறந்தவர்களை ஒரு ஏழு பேர்த்த சொல்லுவாங்க. ரூமி, அப்புறம் ஜாமி, சாதி, ருதகி. இப்போ இந்த ருதகின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காப்பியம் இயற்றுவதில் சிறந்தவராக இருப்பார். ரூமினா மறைநிலை பாடல்களை பாடக்கூடியவர்களில் வல்லவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு தலை சிறந்தவர்களை ஏழு பேர்த்த சொல்லுவாங்க. அடுத்தது சமஸ்கிருத இலக்கியத்தில் எழுதப்பட்ட நீதி அடிப்படையிலான நூல்களில் லோக நீதி அப்படின்னு வழங்கக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா எது அப்படின்னா உலகியல் சார்ந்த நூலை தான் லோக நீதி அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருத இலக்கியங்களை ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. வேதகால இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள்னு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது இலக்கியங்களின் அடிப்படையில் பிரிக்கிற பொழுது நீதி இலக்கியங்களின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிப்பாங்க. அதில் வந்து அரசருக்கு உரியது, உலகியல் சார்ந்தது, ஒழுக்க அறிவுரைகள் சார்ந்தது, இந்த மாதிரி பிரிக்கிற பொழுது இந்த லோக நீதி அப்படிங்கிறது உலகியல் சார்ந்தது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. தர்ம நீதி அப்படிங்கிறது ஒழுக்க அறிவுரைகள் சார்ந்தது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஸோ மூன்று வகையாக பிரிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அரசருக்கு உரியது, உலகியல் சார்ந்தது, ஒழுக்க அறிவுரைகள் அறவுரைகள் அப்படிங்கிறது. அடுத்தது நெட்டெழுத்துக்கள் இல்லாத மொழி எது அப்படின்னா கிரேக்கம். இப்போ நம்ம கிரேக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா அதில் வந்து உயிரெழுத்துக்கள் அஞ்சு, மெய் எழுத்துக்கள் பத்தொன்பது அப்படின்லாம் சொல்லி பார்ப்போம். அதில் வந்து அந்த கிரேக்கத்தில் நெட்டு எழுத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மொழி அப்படின்னா கிரேக்கம். அடுத்தது லத்தீன் முதல் நாடக ஆசிரியர் யாருன்னா லிவியஸு. இந்த சிறந்த நாடக ஆசிரியர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. அதில் முதல் நாடக ஆசிரியராக கருதப்படுபவர் லிவியஸு.
அடுத்தது அரபு தமிழ் எங்கள் அன்பு தமிழ் என்று கூறுபவர்கள் இலங்கை வாழ் முஸ்லிம்கள். அரபு அப்படின்னாவே அன்பு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்குற பொழுது அரபு தமிழ் எங்கள் அன்பு தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இலங்கை வாழ் முஸ்லிம்கள். அடுத்தது திருக்குரான் எழுதப்பட்ட நூற்றாண்டு அப்படின்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு. திருக்குரான் எழுதப்பட்ட மொழி அப்படின்னா அரபு மொழி, எழுதப்பட்ட ஆண்டு ஏழாம் நூற்றாண்டு. புதுசாக கொடுத்துருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி டாப்பிக்கில் பார்க்குற பொழுது பண்பாட்டு பரவல் ஃபஸ்ட் யூனிட்டில் புதைபொருள் ஆய்வு, தமிழும் உலகச் செம்மொழிகளும். இதில் பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த புதைவிடங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தென்னிந்திய மலைச்சரிவு. அடுத்தது தமிழரின் பண்பாடு வாழ்வியலை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அகழாய்வு. தமிழ்நாட் தமிழனுடைய பண்பாடுகளை வந்து வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அகழாய்வுகளாக எது எது சிறந்து விளங்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆதிச்சநல்லூர், பூம்புகார், கொற்கை, காஞ்சிபுரம், அரிக்கமேடு. தொல்லியலில் பல பொருட்கள் கண்டுபிடிக்கிறதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு பாரம்பரிய தினமாக கொண்டாடணும், அதுக்குண்டான ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உலக பாரம்பரிய தினமாக கொண்டாடணும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. ஸோ உலக பாரம்பரிய தினம் அப்படிங்கிறது ஏப்ரல் பதினெட்டு. அடுத்த கொஸ்டின், குரல் வளை தடை ஒலி அதிகமாக காணப்படக்கூடிய மொழி அப்படின்னா குயி, குவி. நிறைய மொழி நிறைய பார்த்துருப்போம். அதில் வந்து குரல் வளை தடை ஒலி அதிகமாக காணப்படும் மொழி குயி, குவி. இது யூஜிடிஆர்பியில் கேட்ட கேள்வின்னு நினைக்கிறேன். அடுத்தது மக்களின் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி மொழி அப்படின்னு சொன்னவர் பில்ஸ்பரி. தமிழ்நாட்டு முத்தை பெரிதும் விரும்பியவர்கள் யார் அப்படின்னா கிரேக்க பெண்களா ரோம பெண்களா அப்படின்னா ரோம் நாட்டு பெண்கள் தான் தமிழ்நாட்டினுடைய முத்தை பெரிதும் விரும்பினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒரு சில கேள்விகள் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட் யூனிட் முடிச்சிருக்கீங்க இல்லை ஃபஸ்ட் யூனிட் பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு சின்ன குயிக் ரிவிஷனாக இருக்கலாம். இல்லை நீங்கள் படித்ததில் இந்த ஒரு கேள்வி பார்க்குறீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் என்னென்ன கேள்விகள் பார்த்தோம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.